சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பண்டாரத்தான் வளவு, தொங்கலானூர், பொளச்சிவளவு, தயிர்காரனூர், முன்னாதனூர் ஊர் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ் தூரன் கே.ஆர். மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, கைதட்டினா ஊர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்பி கைதட்டுக்க. ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது பெற்ற தாயா கட்டிய மனைவியா, தாயா தாரமா? ஏற்கனவே சென்ற ஆண்டு எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நன்றியோடு நாங்கள் நன்றியை நினைத்து பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம். ஒருத்தன் செஞ்ச நன்றியை அன்னைக்கே மறந்துடுறாங்களோ, மறுநாளே மறந்துடுறான். நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். ஏன்னா போன மாசம் ஒரு பட்டிமன்றம், நம்ம மேச்சேரி பக்கத்துல தான் பட்டிமன்றம், லேட் ஆயிடுச்சு. ஓமலூர்ல இருந்து பைக்லயே வந்தேன். என் ஃப்ரெண்டு கிட்ட பைக் வாங்கிட்டு பைக்லயே வந்தேன். இந்த மேச்சேரிக்கு முன்னாடி அந்த பாலத்துல இருந்து இறங்கும் போது என் முன்னாடி ஒரு புருஷன் பொண்டாட்டி பைக்கில் போய்கிட்டு இருந்தாங்க.
நாய் குறிக்க போய் ரெண்டு பேரும் அடிச்சு டம்முன்னு விழுந்தான் புருஷனும் பொண்டாட்டி. நான் ஓடி போய் தூக்கி, பாவம் யாரு பெத்த புள்ளையோ அப்படி விழுந்து கிடக்குறாங்களே, தண்ணியெல்லாம் கொடுத்து டிஞ்சர்லாம் கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணேன். அவங்க பேசாம தான் இருந்தாங்க. அந்த புருஷங்காரன் கூட தடுமாறி உட்கார்ந்துருந்தான். அந்த பொண்டாட்டி தட்டு தடுமாறி எந்திரிச்சு கையெடுத்து கும்பிட்டுச்சு, சார் யாரு பெத்த பிள்ளையோ நீங்க, நாங்க அனாதையா விழுந்து கிடந்தோம், நீங்க தூக்கட்டினா எங்கேயோ போய் கூட சேர்ந்திருப்போம், நன்றி சார். இதுக்கு நன்றி கடனா என்னைக்காவது நீங்க விழுவும் போது நான் காப்பாத்தணும்னு சொன்னா புண்ணியவதி. நான் நாய்க்கு எங்க வர்றது, பின்னாடி எந்த நாயை ஏத்திக்கிட்டு வர்றது, என் நாய் கூட கிடைச்சிரு, என்னை நம்பி எந்த நாய் பின்னாடி உட்காரும். வாழ்க்கையில அப்படி நன்றி கெட்ட உலகமா இருக்காங்க. வாங்க ஐயா,
ஓம் சக்தி அம்மா ஓம் சக்தி, ஓம் சக்தி மருவூர் ஓம் சக்தி, ஓம் சக்தி அம்மா ஓம் சக்தி.
எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி எங்களை வரவேற்று தமிழர் மரபுப்படி அந்த கனி கொடுத்து எங்களை வரவேற்ற இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பெரியவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சில ஊர்ல எல்லாம் எங்களுக்கு பொன்னாடை வாங்கி வச்சிருப்பாங்க, முடியும் போது தான் போடுவாங்க. ஏயான்னு கேட்டேன், இது எப்படி பண்றீங்கன்னு பார்த்துக்கிட்டு தாண்டா நாங்கள் உங்களுக்கு பொன்னாயே போடுவோம் அப்படிம்பாங்க. சில ஊர்ல மாலை போடுவாங்க. ஆனா எங்களுக்கு முறைப்படி கனிகளிலே சிறந்த கனியாகிய அந்த எலுமிச்சம் கனியை கொடுத்து எங்களை வரவேற்றிருக்கிற இந்த மண்ணையும் மக்களையும் மீண்டும் வணங்கி, ஏன்னா நன்றியோட இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இன்னைக்கு இல்லாத உலகமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதையும் பாருங்க, நம்மளால அடுத்தவன் நல்லா இருந்தாலே நம்மளுக்கு பொறுக்குது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருந்தா நம்மளுக்கு பொறுக்குது இல்லை. இப்ப அமெரிக்காவுல கரண்ட் போச்சுன்னா இபி ஆபீஸ்க்கு போன் பண்ணி கேட்பானோ, சார் எங்க ஸ்ட்ரீட்ல பவர் கட் what problem அப்படின்னு கேட்பானோ. இதே ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனே பீஸ் கேரியர்ல புடுங்கி பார்ப்பானா என்ன பிரச்சனை அப்படின்னு. இதே நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டு எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாம படுத்து தூங்கு. இதுதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை. எங்க ஊர்ல போன வருஷம் ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல நைட்டு 1 மணிக்கு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனும் பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு நகை பணத்தையெல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி கத்துனான், என்ன அப்படின்னா அவுத்து விடுன்னா. திருட சொன்னா கத்துனா என்ன குத்துவேன் அப்படின்னா. இவ சொன்னா கத்த மாட்டேன் அவுத்து விடுன்னா. அவுத்து விட்ட உடனே சொன்னா, திருட சார் திருட சார், நகை பணத்தை எல்லாம் அள்ளிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்டான். என்னம்மான்னு கேட்டான். எதிர்த்த மாதிரிதான் என் நங்கையா வீட்டுக்கு போகும்போது அவ வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு திருடன் சொன்னா, அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கே வந்தோம்னு அவன் சொல்லியிருக்கான். அப்ப அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் இந்த உலகத்துல. மாமியாரும் மருமகளும் எப்படி இருக்காங்க, அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே. தாயா தாரமா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னான், அழகா சொன்னா. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம், அது மட்டும் போதும். ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.